அதாவது அண்ணன் செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை வரப்ப நான் பார்த்து தான் வந்த அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பே சொல்ற அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லோரும் ஒன்றிணைய அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார் உங்க எல்லாருக்கும் தெரியும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலேயே புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் ஒரு தொண்டராக கிளை கழக செயலராக அரசியல் வந்து எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக எழுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து புலனி தலைவர் மறைவுக்கு வரையும் அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல இருந்து அம்மாவர்கள் காலத்தில சேவல் தினத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்கள சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான் அவர் நேற்றைக்கு முந்தைய பசுமொன்னுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது என்ன ஓபிஎஸ் டீம் பேசி நான் இந்த ஆண்டு பசுமொன்னுக்கு வருகிறேன் என்று சொன்ன போது வாங்கி அழைப்பு உங்களுக்கு தெரியும் அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பசுமன் வர்றாங்களோ அப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பார்வையிட எஸ் எஸ் டி தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபாங்க வருவார் அது உங்களுக்கு தெரியும் அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமா இருக்கட்டும் எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்க பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவாரு எனக்கு தெரிந்த வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் இங்க வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க எனக்கு நல்ல நாம இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்ப அம்மா அவர்கள் அவரை கூப்பிட்டு அப்பொழுது மாவட்ட செயலாளர் பேர் இளைஞர்கள் அவர்கள் வந்து ஆர்வத்தில் வரணும் அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கு நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகுதான் ஓகே பண்ணாங்க எதனால இதை சொல்றேன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்துல எல்லா நிகழ்ச்சிகளிலும் இருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு அது செங்கோட்டையன் வந்து ஓகே பண்ணதுதான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்குகின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்ல அதான் நான் ஹோட்டல விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்டப்ப அதான் சொன்னேன் காரணம் அவர் ஒன்றும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கல எல்லாரையும் வாங்க கூப்பிடுறாரு எங்களையும் அவர் தொலைபேசியில் பேசுறப்பெல்லாம் எந்த மனமாச்சரிய இருந்தாங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்றா செயல்பட்டாதான் எதிரிகளை வீழ்த்த முடியும் சொல்லக்கூடியவர் அன்றைக்கு கூட பசுப்பு நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு இருந்து பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மதங்களை பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிற இடம் மூன்று நாட்கள் அங்க பெரிய விழா கோலமாக இருக்கும் அப்போ மதுரை மாநகரே மூன்று நாள் பார்த்தா ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவருக்கு கூட நான் பல முறை வந்திருக்கேன் நான் வர்றேன்னு சொல்லி வந்தது தான் நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழாவே நாங்கள் அதை பார்க்கல உங்களுக்கு கூட சரி அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்றா வந்தாங்க நான் அங்கே வந்து அவங்களோட சேர்ந்து அங்கே நினைவு இடத்துல அஞ்சலி செலுத்த நீங்க கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒன்றுமே பேசல நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன அவர் எதுவும் அரசியலை செய்யல நாங்க நான் கூட அரசியல் ரீதியாக அவங்க கேள்விகள் பதில் சொன்னேன் பழனிசாமி சொல்லுவாங்கல்ல கெடுவான் கேடு நினைப்பான் மாதிரி விநாச கால புத்தி மாதிரி ஏற்கனவே புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில் ஆட்சியில் இருந்த போது எந்த தேர்தலையும் அவர்களால் சோபிக்க முடியாமல் ரெட்டையில இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதும் கங்கா இதை குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே மடியில் உட்காந்து குட்டி கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே அதன் மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்து அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலைய நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல தலைய கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொல்லி கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு குரங்கு கையில சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில் இருந்துட்டு இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டி தட்டிப்படுத்தி விடுகிறார்கள் பயத்தில் இருபத்தி ஒன்னு எப்படி செயல்பட்டார் ஒரே சிரிப்பு அவர் செங்கோட்டை நடனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் என்னையும் பார்த்து அவர் துரோகிகள் எங்க சித்தியும் அவருக்கு பதவியை உட்கார வச்சுட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை யாரையும் எதிர்த்து பேசினதான் எனக்கு தெரியல எல்லாம் ஒன்னா தான் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க சித்தியும் ஆனா எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்றதற்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை ஏன்னா இருபத்தி ஒன்னு தேர்தலாக இருக்கட்டும் அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் தெரியும் என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் எனக்கான தெரியும் பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க முடியும் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது அந்தண்ட தான் அப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு எனக்கு தெரிய இருந்தாலும் அரசியலில் என்னை விட அனுபவமிக்கவர்கள் பெரியவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்திற்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தோம் நான் அமைதி காத்தேன் ஒரு பெர்சென்ட் சான்ஸ் இருக்கேன் நடந்தால் மகிழ்ச்சி தான் ஆனால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன் எப்படி அவர் துரோகி என்று சொல்ல முடியாது அவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைச்ச திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பயனெட்டு எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கிய அவர் துரோகியா அவரை முதலமைச்சராக்கி அறிவித்துவிட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியில் இருந்து பொதுச்சேரி நீக்கிய அவர் சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துரோகியா அவரை ஆட்சியில் அமர வைத்த அந்த நம்பிக்கை நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள் அம்மா அவர்களை அந்த சீனியர் அண்ணன் அடுத்த இடத்துல இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்மலை போன்றவர்கள் வெளியிலே ஓடி போயிட்டாங்க உங்களுக்கு தெரியும் பல உறுப்பினர்கள் காய்கறி வண்டியிலாம் ஏறி போட்டாங்க வேற ஒண்ணும் காரணம் இல்ல பழனிசாமியை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த எண்ணெய் அந்த பதினெட்டு உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிசாமி துரோகியா நாங்கள் துரோகிகளா அம்மாவின் பாதையிலிருந்து விலகி செல்கிறார் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கினோம் இன்னைக்கு உண்மைதான புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே சட்ட திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச்செயலாளராக இருப்ப வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும் அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அண்ணன் நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை இது தமிழ்நாட்டு மக்கள் அது குறிப்பா அரசியலை எல்லாம் தாண்டி பசுமன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம் அங்கே எல்லோரும் ஜாதி மதங்க பேதமின்றி கட்சி வித்தியாசமின்றி வந்து செல்கின்ற இடம் உங்களுக்கு அந்த மூணு நாட்கள் அங்கே திருவிழாவாக இருக்கும் அங்கு வராத அரசியல் கட்சியே இருக்காது அப்படி இடத்துல அண்ணன் செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வழங்கக்கூடிய சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய பசும்பன் தேவரையா அவர்கள் நினைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற குங்கு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியில் இருந்து நீக்குவதற்கே தகுதி இல்லாத செய்திருக்கிறார் இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக கருதுவார்கள் நான் அன்றைக்கே சொன்னேன் ஒரு விருந்தாளியாக வந்திருக்கிறார் நீங்க உங்க பத்திரிகையாளர் சந்திப்பிலே பசும் பொண்ணுக்கு அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் சொன்னேன் அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார் இந்த தேர்தலில் தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால் பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூத்தி நான்கு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அவரை அன்றைக்கு தோற்கடித்தார்களா அதைவிட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்கப் போகிறார் காரணம் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி அதிமுக கட்சியை இன்றைக்கு அழித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்தி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும் திமுகவுக்கு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பழனிசாமி அவர் தான் பி டி இவர் இன்றைக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்ற பாஜகவுக்கு எங்கள் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்கள் சொல்லி மோடிக்கு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என் கூட்டணியை பலப்படுத்தி மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று செயல்பட்டுக் போது இவர் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி மோடி அவர்கள் பிரதமராவது இந்தியாவிற்கு நல்லதல்ல அவர் ஜெயிக்க மாட்டார்லாம் பல மாநாடுகளில் பேசிய பழனிசாமி துரோகியா அந்த இருபத்தி நாலு தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றியைக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள் டம்மி வேட்பாளர்கள் போன்ற வேட்பாளர்களை போற்று குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கு எல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார் அவருக்கு வந்து இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை அதுதான் என்னுடைய கருத்து சார் கட்சியோட விதி பழனிசாமிக்கு தெரியாதா புரட்சித்தலைவர் உருவாக்கிய கட்சி விதிகளை தன்னை நீக்கப்பட்டுவதனால் எவ்வளவு மன வலிக்கு உள்ளாகி அவர் உருவாக்கிய அந்த விதி எந்த கட்சியிலும் இல்லாத விதியாக யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம் அவரை பொது உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் இணைய ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கி பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி பெரிய எதிர்ப்பு வந்ததும் அந்த விதிகளை தளர்த்தி விட்டு ஆனால் பொதுச் செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புறந்தள்ளியவர் போய் விதியை பத்தி பேசுறது அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமை இருக்கு அம்மா அவர்கள் என்ன நீக்கினார்கள் இதுதான் என்ன புதுசா கேக்குறீங்க அதுக்கப்புறம் என்ன துணை பொதுச்செயல ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில தொப்பி தொழில் வாக்கு கேட்டார் அப்ப வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருந்த போது எங்க கட்சியின் துணை பொதுச்சலாளர் டிடிவி தினகரன் அபிடேவிட் கொடுத்தவர் பழனிசாமி அதனால உங்க கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகிறது நாங்க எதுவும் பண்ண வேணாம் எடப்பாடியே தான் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார் அவரை வீழ் அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது இதுக்கு யாருமே தேவையில்லை அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும் அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தி விட்டு புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் ஓபிஎஸ் பி அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த

இன்றைக்கு அவர் வந்து எதாவது சொல்லி சமாளிக்க வேண்டுங்கிறதுக்காக அவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கேள்வி எடுத்து நீங்க கேட்கறது உண்மையாவே உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிப்பதாக தான் நினைக்கிறேன் நீங்க வந்து ஏதோ விறுவிறுப்பா கேட்கணுங்கிறதுக்காக கேக்குறீங்க திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தான் ஊருக்கே தெரியும் இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே அந்த குறுக்கு புத்தி தான் அதுபோல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான் ஏன்னா தான் மீது எந்த வழக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் நீங்க ஒண்ணு கே அதாவது திருடிட்டு போற ஓடுற ரோட்ல ஓடுறான்னு வச்சுங்க பின்னாடி தொடர்பு வருவாங்க எல்லாம் பிடிக்க என்ன சொல்லுவான் ரோட்ல நிக்கிறவங்க பிடிச்சிட கூடாது சொல்லிட்டு ஓடுற மாதிரி பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார் இந்த தேர்தல் உங்களுக்கு சொல்ற பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும் அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம் இதற்காக அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்க போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து நான் இப்ப வந்து எந்த கூட்டணியில் இல்லை மூணு மாசம் ஆகுது வந்தேன்

சார் நான் சொல்றேன் சார் துரோகம் செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்த வகை முறை துரோகின்னு பட்டா சொல்றதோ சொல்றதா நீங்க உங்களுக்கு விரைவு ரூபாய் தெரியும் மூணு வயது குழந்தைங்க கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கைக்க அதுதான் இன்னைக்கு நிலைமை சார் இந்த தேர்தல மக்கள் தீர்ப்பு வரும் அதுதான் மகேசன் தீர்ப்பு இதுவரை அவர் பத்து தேர்தல்களில் எவ்வளவு படபலம் இரட்டை இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோம் அவரால் பல ஆயிரம் கோடி செலவு செய்தோம் அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் இன்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள் கடைசியாக சூரசம்ஹாரம் நடக்கிற மாதிரி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க சார் இல்ல இல்ல அது நீங்க பேசலாம் சார் நீங்களே பேசலாம் இது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இது வந்து எங்க சித்தி ஜெயில இருக்கிறப்ப ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இதுல நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல ஒன்னா கை கோத்து நிக்கணுங்கிற அவசியம் இல்லை எங்க தொண்டர்களே போதும் தமிழ்நாட்டு மக்கள் போதும் அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்தி விடும் நீங்க விருப்பப்படுறதுக்காக சார் நாங்க அவர்கள் நீங்களே நிக்கல அப்படி நீங்க கேட்கறதுக்காக நாங்கள் எல்லாம் நிக்க வேண்டிய அவசியம் வராது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம் நாங்க எதுக்கு சார் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க ஜனநாயக பள்ளிச்சாமி வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்க போகிற ஆயுதம் என்ன என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் அவ்ளதான் சொல்ல முடியும் நீங்க அவர்கிட்டதான் நீங்க இந்த தேர்தல வெற்றி வந்து உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிடும் பழனிசாமி தோல்வி உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிடும் சார் செங்கோட்டையை விட எண்ணூறு ரூபாய் எங்க யாரும் கிடையாது சார் அவ்ளோதான் சொல்லப்படுவேன் கோவப்படுத்தலாம் கேக்குறீங்க எனக்கு கோபமே வராது பதில் தான் வரும் என் வீட சென்னையில இருக்கு தான் இருக்கு என் வீடு புரியுதா நான் வந்து அங்க முப்பத்தி இருபத்தி எட்டு வருஷமா அந்த வீட்டுல தான் இருக்கேன் இது போன்ற பதில்கள் இது போன்ற கேள்விகளை இது நீங்க கேக்குறீங்களா இல்ல யாரும் சொல்லி கேக்குறாங்களான்னு தெரியல இது இந்த இந்த பத்திரிகையாள சந்திப்பின் தரத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கு உங்க கேள்வி அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன் அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்துல தெரியும் ஆயுதத்தை எடுக்க தானே எடுக்க முடியும் அந்த நேரத்தை தெரியும் போர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரஞ்சு புரியுதா அவருடைய ஆயுதம் கொல்லிக்கட்ட தலையில வச்சுக்கிறது தான் எங்க ஆயுதம் நீங்க தேர்தல் நேரத்தில் பாருங்க சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ரெண்டு மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க அது எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும் பள்ளிச்சாமிக்கும் தெரியும் அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேணாம் பள்ளிச்சாமி கிட்டே கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு வேற என்ன கேள்வி நீங்க கேளுங்க வேற எதுவும் பள்ளிச்சாமி சொல்லி அது ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு அருமையான கேள்விகளை என்ன கேட்கிறாங்க கரெக்டா நீங்க அதே மாதிரி நேரத்தில் நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேட்கறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம் எனக்கு அது வந்து சிரிப்பு தான் வருது பாஜக இருபத்தி நாலு தேர்தலில் யாரோட சார் இருந்தார் அவரு என்ன சார் கேள்வி இருபத்தி நாலு தேர்தல கூட்டணியில் இருந்தார் சொல்லுங்க பாஜக இருந்தாரா எனக்கு எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது எனக்கு தெரியாது

யாருக்கு பின்புலத்துல பின்புலத்துல யாருக்கா யார் இருக்கான்னு தெரியாது செங்கோட்டையின் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது பழனிசாமியுடைய சுயநலவும் பதவி வெறிதான் வேற எதுவும் கிடையாது அவர் பெரிய மகான்க நீங்க அவர் பாருங்க அப்படியே ஒரு மகான் மாதிரியே இருக்காரு அவருக்கு எல்லாம் பை சொல்ல கூடாது அந்த மகானுக்கெல்லாம் பாவம் அதுக்கெல்லாம் பயன்படுத்த sin gaya itu sikat itu suku putri nikah datang surau uta tangga duda siwanda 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 ydik yavanda, yavanda, ya